வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மத்திய உளவுத்துறை இன்னைக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்குது விஜய் அவர்களை பற்றி. அதுதான் இன்னைக்கு பேச போகிறோம். தொடர்ச்சியாக ஒரு 3-4 நாட்களாகவே விஜயை பற்றிய செய்திகள். சீக்கிரம் ஏன் மாநாட்டை முடித்தாங்க, மாநாட்டில் வந்த கூட்டம் எவ்வளோ, 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பக்கம், இன்னொருத்தர் 25 லட்சம், இப்படி 25 லட்சம் பேர்லாம் வந்திருந்தால் வந்து அது வந்து மிக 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 பெரிய ஒரு மாநாடு. அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் சாத்தியம் இல்லை 25 லட்சம் பேருங்கிறது. ஆனால் சில பேர் அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ சரியான புள்ளி விவரம் என்ன? ஏன்னா சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஏஜென்சி, ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஏஜென்சி எல்லாம் புள்ளி விவரங்களை கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி திமுக தலைமைக்கு தெரியும் எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு, வண்டி எவ்வளோ வந்து டோல்கேட்டில் என்ட்ரி ஆச்சு, அதில் எத்தனை பேர் வந்தாங்க, சுமாராக குத்து மதிப்பாக எவ்வளோ கூட்டம் கூடியிருக்கும், அரங்கத்துக்குள்ளே எவ்வளோ கூடியிருக்கும், வெளியில் எவ்வளோ கூடியிருக்கும், அதுக்கப்புறம் டோல்கேட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது, அந்த இடத்துல எவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்தாங்க, இப்படி எல்லா விஷயங்களும் இன்றைக்கி மத்திய உளவுத்துறை டெல்லியில் கொடுத்துட்டாங்க. அது சம்பந்தமான விஷயத்தை இன்றைக்கி ஜூவியில் எழுதியிருக்காங்க. ஜூவி ரிப்போர்ட் பண்ணுறது என்ன? ஏன்னா சில விஷயங்கள் வந்து, ஏன்னா மத்திய உளவுத்துறைங்கும் போது அவங்க பக்காவாக கண்காணிச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி உள்ளே வந்தவங்க மட்டும் இல்லை, வெளியில் போனாங்கல்ல, இதை முடிச்சுட்டு வெளியில் போகிறாங்கல்ல, அவங்களும் எவ்வளோ பேர் தோராயமாக வந்திருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்களை பார்த்துட்டு நிறைய பேர் கலைஞ்சிட்டதாக சொல்லப்பட்டது. அது ஏன் கலைஞ்சு போனாங்க? இன்றைக்கி விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன? விக்கிரவாண்டியில் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும்போது கூட்டம் வந்தது, அதை ஓவர்டேக் பண்ணிடுச்சா விக்கிரவாண்டி கூட்டம். ஏன்னா வியாழக்கிழமை நடத்துகிறார். எப்பயுமே ஒரு மாநாடு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் கீர்ப்பாட்டம் போராட்டம் பெரிய லெவலுக்கு நடக்கணும், கவனத்தை ஈர்க்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை தான். ஏன்னா அப்போ தான் எல்லாத்துக்கும் லீவ் நாள் வருவாங்க. நீங்கள் வீக் டேஸில் வச்சிங்கன்னா வந்து காலேஜ் பசங்க வர முடியாது, இன்னும் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்க வர முடியாது, தனியார் கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க வர முடியாது. இது எல்லா சிக்கலும் இருக்குது. இந்த சிக்கல்லாம் அவருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுக்கூடிய மேலிடம் அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் அலக்கழித்து 21 ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ நான் வந்திருக்கக்கூடிய தொகுதியில் என்னென்னா, அந்த மேடை மட்டுமே பார்த்தீங்கன்னா அகலம் 200 மீட்டர், 200 அடி, நீளம் கிட்டத்தட்ட ஒரு 60 அடி, மேடையில் ஒரு 500 பேர் உட்காந்துருக்காங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருந்தவங்க லிஸ்ட் அப்படின்னு மத்திய உளவுத்துறை கொடுத்ததா தகவல் 2,17,000 பேர், வெளியில் இருக்கவங்க 1,63,000 பேர், டோட்டலாக சேர்த்தா 4,90,000 பேர் கிட்ட வருது. அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா அந்த ரேம்ப் வாக் நடக்கிறார்ல, அது வந்து 850 அடி. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த கை காசு தான் போட்டு வந்திருக்காங்க, யாரும் அவங்கள கூப்பிட்டு வரல. வண்டிக்கு மட்டும் ஊரில் இருக்கவங்க செலவு பண்ணியிருக்காங்க, மற்றபடி வாங்க வாங்கன்னு யாரையும் கூப்பிடல. ஆனால் உள்ள இருக்கைகள் கிட்டத்தட்ட 1,30,000 இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. அந்த இருக்கைகள் காலைல 11 மணிக்கே ஃபுல்லாகி, அதையும் தாண்டி கீழெல்லாம் உட்காந்துருக்கவங்க கணக்கெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட 2.25 லட்சம் வரும். இது விஜய்க்கு பெரிய மாசான்னு கேட்டால் எல்லாரும் கூட்டத்தை காட்டினால் வந்து அரசியலை ஜெயிக்க முடியுமாங்கிறதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓட்டாக. ஆனால் இப்படி ஒரு ஆர்ப்பரிக்கிற கூட்டம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு அறிக்கை விடுறாரு விஜய்க்கு.
எப்பயுமே வந்து அதாவது KN Nehru, Raghupathi, என்னென்னா திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் பதில் சொல்கிறாங்க. விஜய்க்கெல்லாம் ஆளே இல்லாத விஜய்க்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனையும் தொடர்ந்து விஜய் வந்து இன்னும் நிறையா மேட்டரை தொடலை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அது உண்மையும் கூட. ஆணவ கொலையை பற்றி அவர் பேசியிருக்கலாம், கனிம வள கொள்ளையை பற்றி பேசியிருக்கலாம், துப்புரவு தொழிலாளர்களை பற்றி பேசியிருக்கலாம், இன்றைக்கி இருக்கக்கூடிய டாஸ்மார்க் முறைகேடு அது சம்பந்தமாக பேசியிருக்கலாம், ஒன்றிய அரசு கொண்டு வந்த கருப்பு சட்டம் 30 நாள் நீங்கள் வந்து சிறையில் வச்சாவே உங்களுக்கு போயிருங்கிறது, அது தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசியிருக்கலாம். இப்படி மேட்டரை எடுத்து பேசாமல் பொத்தாம் பொதுவாக பிஜேபி திமுகன்னு அவர் பேசியிருக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. சார், எல்லா விஷயத்துலையும் எவ்வளோதான் நீங்கள் நல்லது பண்ணாலும் குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இது பண்ணலையே அது பண்ணலையே, நம்ம எல்லாம் காதில் கேட்காம போயிட்டே இருக்க வேண்டியதுதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. தொடர்ந்து நம்ம விஜயை பற்றி சொல்லும்போது விஜய் அவர்களுக்கே அவரே முடியாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதரவு அவர்கிட்ட இருக்குது. இன்னொன்று சொல்கிறோம், அவருக்கு தன்னம்பிக்கை இருக்கலாம், நாங்கள் வந்து கண்டிப்பாக ஆட்சியை பிடிச்சிடுவோம். ஆனால் ஆட்சியை பிடிப்பது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதல்ல. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது சார். உலகத்தோடு ஒத்துவடுகள் பல கற்றும் கல்லாதாரம், உலகத்தோடு ஒத்து இன்னைக்கு உலகம் எந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. இப்போ எம்ஜிஆர் காலம், நீ எம்ஜிஆர் ஜெயிச்சது வேற, என்டிஆர் ஜெயிச்சது வேற. இன்றைக்கி அப்படி இருக்கக்கூடிய காலம் அல்ல. சிரஞ்சீவி அவர்கள் இதே மாதிரி தான் கூட்டத்தை கூட்டினார். கடைசியாக என்ன ஆச்சு நிலைமை? சிரஞ்சீவி அளவுக்கு நீங்கள் வீணாக போவீங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் என்ன நடக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில்? உங்ககிட்ட முகம் இருக்குது, பணம் இல்லை. பணத்தை எடுக்க பிஜேபி விடாது. உங்களுக்கு மாநாடு கீநாடு எது நடத்துறதுனாலும் திமுக தொல்லை பண்ணும், அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தொல்லை பண்ணும். எப்படி சமாளிக்க போகிறீங்க? இன்றைக்கி ஒன்றிய அரசுக்கு மத்திய உளவுத்துறை கொடுத்துருக்க ரிப்போர்ட்டில் இவ்வளோ கொடுத்துருக்காங்கும் போது ஒன்றிய அரசு உங்களை உத்து பார்க்காதுன்னுமே. ஏன்னா சாதாரண ஆளையே உத்து பார்க்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் உங்களை எந்த அளவுக்கு பார்ப்பாங்க? நீங்கள் யார் ஓட்டை வாங்க போகிறீங்க? பிஜேபிக்கு நீங்கள் சிக்கல் கொடுக்குற மாதிரி இருந்தால் பல விஷயங்களில் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒருவருக்கு வந்து இடி அனுப்பணுமா? ஏன்னா எல்லாம் மிஸ்டர் க்ளீனாக இருக்கவங்க யாருமே இல்லைங்க. சொல்லுங்கள், இன்றைக்கி வந்து நான் வந்து பணமே கொடுக்க மாட்டேன், எல்லா விஷயம் எனக்கு கரெக்டாக பண்ணணும்னு யாராவது இருந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இவர் பொழைக்க தெரியாதவர். அப்படி யாராவது இருக்காங்களா? நீங்களே பார்த்துருக்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சம் இலகுவாகத்தான் இருக்க வேண்டிய நிலவரம். அரசு அலுவலகங்களுக்கு போனாலும் எவ்வளோ விஷயத்தை நீங்கள் போனாலும் நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி என்ன பேர்? அப்போ நேர்மையாக இருந்து ஒருத்தர் கட்சி நடத்தணும் அப்படின்னா கட்சியை நடத்த முடியாது. ஒன்று வேணால் இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, உங்கள் கூட இருக்க ஆதவ அர்ஜுனா அவர் வீட்டில் ரெய்டு வந்துச்சா இல்லையா? அவர் உத்தமரா? அவர் ஏன் பக்கத்தில் வச்சுருக்கீங்க? சார் நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. விஜய் ரொம்ப தெளிவாக இருப்பார்னு நினைக்கிறோம். ஏன்னா ஆதவ அர்ஜுனா மாதிரி ஆட்களை வச்சா தான் பணம் கிடைக்கும், அவர் தானே செலவு பண்ணுவார். அதெல்லாம் சரியான பாயிண்ட்டு தான் அவர் பண்ணுறது. மற்ற கட்சிக்கும் வைக்கும்போது அவரும் வைக்கிறார். ஆனால் விஜய் அவர்களுடைய பேசு, இது பேசல அதை பேசலன்னு தொடர்ந்து அவரை பற்றியான விவாதங்கள் நீங்கள் இப்போ மீடியாவில் பாருங்களேன். விஜய் இதை பேசியிருக்கலாம், அதை பேசியிருக்கக்கூடாது, பாருங்க இது பண்ணலாம் அது பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் வந்து ஐடியா. சார் இயற்கையிலேயே கிடைக்கிறது வந்து அறிவுரை தான். யார் வேணால் என்ன வேணால் ஐடியா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஐடியாவை இந்த காது நல்லதாக இருந்தால் கேட்டுக்கிறோம், இல்லைன்னா அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். இன்னொன்று நமக்கு பார்த்ததில் விஜயோடைய அந்த ஸ்பீச்சில் பார்த்து நமக்கு இந்த விமர்சகர்கள்ங்கிற பேரில் நிறைய பேர் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாரு. அவர்களுக்கு பதில் சொல்ல வேணாம் நம்ம நினச்சோம். ஏன்னா விமர்சகர்கள்லாம் பேச தான் செய்வாங்க சார். அவங்களுக்கு அஜெண்டா இருக்கும், அஜெண்டா இல்லாமல் இருக்கும். சில பேர் நேர்மையாக பேசுவாங்க, சில பேர் உள்நோக்கத்தில் பேசுவாங்க. இவங்களுக்கெல்லாம் இவர் பதில் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதனால் அந்த விஷயத்தை தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய என்ன அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்கிறத சில பேர் விமர்சிக்கிறாங்க. நமக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை. விமர்சித்த ரைட்டு தான். நீங்கள் அப்பான்னு சொல்கிறீங்க, அவர் அங்கிள்னு சொல்கிறாரு, அவ்வளோதான். இதில் என்ன தப்பு? நீங்கள் இதை விடலாம் கேவலமாக மற்றவங்களெல்லாம் விமர்சிச்சிருக்கீங்களே, அங்கிளுங்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, அதை விமர்சிச்சது ரைட்டு. இன்னொன்று, நாட்டில் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல அநியாய விஷயமா தானே சொன்னார். அவர் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்கா? அடுத்து என்னென்னா, கம்மியாக கூட்டம் கூடுதுங்க, இவங்கெல்லாம் வச்சு ஆட்சியை பிடிக்க முடியுமா? தொடர்ந்து அவர் ரெண்டாவது மாநாடு தான் போடுறாரு. அதுக்குள்ளே அமித்ஷா வரைக்கும் அவரை பற்றியான கேள்வி அமித்ஷாட்ட போகுது. உடனே எடப்பாடி பழனிசாமி ரியாக்ட் பண்ணுறாரு, அதிமுக அமைச்சர்கள் ரியாக்ட் பண்ணுறாரு, அண்ணாமலை ரியாக்ட் பண்ணுறாரு, ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே திருமா கிருமா எல்லாம் ரியாக்ட் பண்ணுறாரு. இதுவே ஒரு பெரிய வெற்றி இல்லையா? யாராவது ஒருத்தர் விவரமே தெரியாத ஒருத்தர் வந்தால் இது மாதிரி பேசுவீங்களா? மோடியும் இன்றைக்கி திமுக அது திமுகவை லெஃப்ட் அண்ட் ரைட் அடி அடி அடின்னு அடிச்சிட்டார். நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி கியூபாவை காக்கக்கூடிய முதல்வர் தமிழகத்தை காக்க மறந்து விட்டாரே. இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கினது தான் திராவிட மாடலின் பெரிய சாதனை. கொஞ்சம் யோசனை பாருங்க, திராவிட மாடல்ங்கிற ஒரு ஆட்சி தமிழகத்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் மக்களுக்கு என்ன இவங்க நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க? துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலை, அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலை. பொருந்த சொல்லணும்னா பொய் சொல்லி வந்துட்டீங்க, உங்களால் இதை நிர்வகிக்க முடியாது. நிர்வகிக்கக்கூடிய ஆளாக நீங்கள் பிடிஆரை போட்டீங்க. அவரை கடைசியில் தூக்குனது எதற்காக? சட்டசபையிலே எனக்கு அதிகாரம் இல்லைன்னு பிடிஆர் சொல்கிறாரு. பார்த்துட்டு இருக்க திமுக உடன்பிறப்புகள் நிறைய பேருக்கு வந்து பிடிஆரை உயர்வாக மதிப்பீங்க, எல்லாரும் மதிப்போம். மாற்றுக் கட்சியில் இருப்பவர் கூட மதிப்பாங்க. உண்மையிலே ஒரு பேங்கர், அவரை ஒழுங்காக விட்டுருந்தா இந்த நிதி நிலைமை இந்த முட்டு சந்துக்கு வந்திருக்குமா? இன்னைக்கு தமிழகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருப்பது யார்? ஒரு 3 IAS அதிகாரிகள், 2-3 IPS அதிகாரிகள். இவர்கள் தான் இன்னைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆள்வதால் தான் பல்வீர் சிங்கிற பல்லு புடுங்கின வட இந்தியாவை சேர்ந்த ஒரு பெரிய ஆபீசர் இன்னும் பதவியில் இருக்கிறார். கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க, என்ன நடந்து கொண்டிருக்கிறது நாட்டில். எவ்வளவு அலட்சியமான பேச்சு. மினிஸ்டர் கல்லீரல் திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்கிறாரு. மணச்சநல்லூரில் வந்து தனலட்சுமி சீனிவாசனுடைய அந்த ஹாஸ்பிட்டல் எம்எல்ஏ அவர் என்ன திமிரா பேசுகிறாரு. சார், ஒரு கல்லீரல் கட்டி திருட்டு நடந்துக்குது, ரொம்ப சாதாரணமாக அதை மக்கள் கடந்து போகிறீங்க. நமக்கு ஒன்றுமே புரியலையே, எப்படி அது மக்கள்கிட்ட அந்த செய்தியை போகக்கூடாத அளவுக்கு இன்றைக்கி மீடியா பெரிய பக்கபலமாக இருக்கீங்க. ஸ்டாலின் வந்து அடுத்து ஸ்டாலின் தான் வருவார், ஸ்டாலினுக்கு இவ்வளோ ஆதரவு பாருங்கள், திருமா இருக்கார், வைகோ இருக்கார், எல்லாம் இருக்கார். முதல்ல ஓட்டு விழுமான்னு பார்க்கணும். தொடர்ந்து சொல்கிறோம், இன்றைக்கி விஜய் அவர்களை பற்றி இவர்கள் சொல்லி இவங்க உள்ளுக்குள்ளே தெரியுங்க, இவங்களுக்கு திமுக மேலிட தலைவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும் விஜய் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு தெரியும். அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவை பார்த்து மிரண்டு போய் தான் இருக்காங்க. உதயநிதியாக விஜயான் வந்தால் விஜய் தட்டி தூக்கிட்டு போயிடுவார்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் விஜய் உதயநிதியை பின்னால் தள்ளுறாங்க.
கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். ஸ்டாலினை முன்னால் வைக்கிறாங்க. இதெல்லாம் அவருக்கு தெரியாமையாக இருக்குது. என்னென்னா இவங்க அதாவது என்னென்னா இவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்னா எப்படியும் 2026 இதுதான் வரணும். ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி பல குடும்பங்கள் சுரண்டுறோம். தமிழ்நாடு இப்படியே இருக்கணும். 5 வருஷம் வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இப்போவே லட்சம் கோடிக்கிட்ட சம்பாரிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் பணத்தால் அடிக்கிறாங்க. பணம் பாதாளமைக்கும் பாயும் நம்புகிறாங்க. விஜய் அவர்களுக்கு இனிமேல் மக்களை சந்திக்க போனால் பலவிதமான தொல்லைகளை இன்னமும் கொடுப்பாங்க. இப்போ கொடுத்ததான் சொன்னார்ல ஆதவ் அர்ஜுனா, மூர்த்தி வந்து எனக்கு தொல்லை பண்ணுறாரு, நிறைய பிரச்சனை கொடுப்பாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு தொல்லை கொடுத்தார்கள். திமுகவுடைய ஒரு ஜாதகம் என்னென்னா, யாருக்கு திமுக தொல்லை கொடுக்குதோ அவங்களாம் பெரிய ஆளாயிருவாங்க. எம்ஜிஆருக்கு தொல்லை கொடுத்தார்கள், ஜெயலலிதா அம்மாவுக்கு கொடுக்காத தொல்லையா, இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். எதிரிகளை வந்து எப்படி பண்ணணுங்கிறது இந்த உள்ள நெறி வேலைலாம் திமுக நல்லா பண்ணும். தொடர்ந்து காலை உணவு திட்டத்தை நம்ம பாராட்டுறோம், விடியல் திட்டத்தை பாராட்டுறோம். ஆனால் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை அப்படிங்கிறது எதுக்கு இவங்க கொடுத்தாங்கன்னே தெரில, திணறி கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிராவில் கொடுக்க முடியல, திணறாங்க. இதில் வந்து இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்குறேன்னு வேறு சொல்கிறார். சார், கஜானாவே காலி, எப்படி சார் கொடுப்பீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது நல்ல அரசா? ஒரு அரசுனா எப்படிங்க இருக்கணும்? கடன் வாங்குவதை குறைக்கணுங்க. இன்னும் கடன் வாங்கி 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 மக்கள்கிட்ட கொடுத்து அதன் வழியாக ஓட்டு வாங்கி நாங்கள் நம்ம நல்லா இருக்கணும், எவன் எக்கேடு கெட்டு போனால் போனோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசு எப்படி சரியான அரசாக இருக்க முடியும்? மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உளவுத்துறை ரிப்போர்ட்டே விஜயோடைய இந்த கூட்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய புயலை கிளப்பி இருக்கிறது. இதை பிஜேபியும் உற்று பார்த்து கொண்டு இருக்கிறது, திமுகவும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. விஜய் இனிமேல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம் அது. அவர் இருப்பார் நம்புறோம். அரசியல் அவர் சாதாரணமாக எடுக்கல. மறுபடியும் சொல்கிறோம், விஜய் இவங்க தப்பான கணக்கு போடுறாங்க. அதாவது என்னென்னா, அவர் வேணால் ஓவராக எஸ்டிமேட் போடலாம், கண்டிப்பாக முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கலாம். ஆனால் களம் அப்படி இல்லை. அதையும் நம்ம சொல்கிறோம். பல சவால்கள் இருக்கிறது. அவர் ஜெயிப்பாங்கிறாரு, பொறுத்து தான் பார்க்கணும். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.